உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் மேங்கோ மியாசாகி மேங்கோ. ஏன்னா இப்போ ஒரு கிலோ மாம்பழமே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் ஏலம் போயிருக்கு நம்ம கேள்விப்பட்டோம், நியூஸ்ல கூட வந்திருக்கு.
இருக்கும்.
மாம்பழம்னு இல்லை, நிறைய செடி நம்மகிட்ட மாடி தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. பழத்தோடையும் இருக்கு, காயோடையும் இருக்கு, பிஞ்சோடையும் இருக்கு.
இப்போ உள்ள பசங்கெல்லாம் ரம்புட்டான் பழம் ரம்புட்டான் பழம்னு கேட்குறாங்க.
ஆமா, பார்த்தீங்கன்னா மூணு சைஸ்ல இருக்கு.
காட்டுங்க பார்ப்போம்.
இது பாருங்க.
ரம்புட்டான் தானே?
ஆமா, ஏன் வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்ட்ராபெரி கொய்யா. மாடி தோட்டத்துக்கு ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி பார்த்தீங்கன்னா கிளி நாவல். கொத்து கொத்தா பாருங்க, பழத்தோட இருக்கு. நாற்பது.
நாவல் பழமா?
ஆமா, நம்மகிட்ட மூணு சைஸ்.
சுகருக்கு நாவல் பழம் தான் சாப்பிட சொல்றாங்க.
ஆமா ஆமா, சுகருக்கு பெஸ்ட் வெரைட்டி இது பாத்தீங்கன்னா. ஸ்டார் ஃப்ரூட்லேயே வந்து ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட். இது மாடி தோட்டத்தில் வைக்கலாம். இப்போ பசங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு வெரைட்டி இது. நம்மகிட்ட ஃபாஸ்ட்டாக இப்போ ஒரு பத்து ஆர்டர் வருதுன்னா அதில் ஏழு ஆர்டர் வந்து இது இருக்கும். ஒன் செவன்ட்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா லெமன்லேயே தாய்ப்பட்டி லெமன் வச்ச உடனே நம்ம காய்ப்புக்கு வந்துடும். வெறும் ஒன் ஹண்ட்ரட் டென்னுக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
மாடியில் வச்சுக்கலாம், மச்சில வச்சு.
தாராளமாக வைக்கலாம். சிக்ஸ் மந்த்ஸ்ல நமக்கு வந்து பழமே வந்துடும். பார்த்தீங்கன்னா முள் சித்தா, அதாவது கேன்சருக்கு வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன் சொல்லுவாங்க. அதற்கு வெறும் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு காயே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கா யூடியூப்ல அதெல்லாம் பார்க்குறோம். நம்ம கிலோ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு. செம்மர்னாலே ஆந்திரா தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆனா செம்மரம் வச்சா கோடீஸ்வரன் ஆயிடலாமா?
கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆகலாம். ஏன்னா
நம்ம ஒரு சந்தன மரம், தேக்கு மரம் அதுக்கு ஈக்குவலானதா?
அதை விட நல்லா டபுளுக்கு டபுள் காஸ்ட்லி விற்கக்கூடிய வெரைட்டி இது பார்த்தீங்கன்னா
தமிழ் விவசாயி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கத்துல ஆயுதக்கிழங்க ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமத்துல சூப்பரா ஒரு பெரிய நர்சரி வச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய சின்ன செடியில அழகா காய்ச்சி கிடக்கு பலாப்பழம், மிராக்கிள் ஃப்ரூட்டுங்காங்க.
மிராக்கிள் ஃப்ரூட்.
இதோட ஸ்பெஷல் என்னன்னா இந்த இதை சாப்பிட்டுட்டு என்ன சாப்பிட்டாலும் இனிச்சு கிடக்குமா. முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காய்க்கக்கூடிய மாம்பழ வகை. ஆரஞ்சு பாருங்க, அங்கங்க காய்ச்சி கிடக்கு, பூத்து கிடக்கு. கொய்யா, சுகருக்கு கொய்யா தான் சாப்பிட சொல்றாங்க டாக்டர். ஃபுல்லா கொய்யா சாப்பிடுங்க கொய்யா சாப்பிடுங்க. இவங்க தமிழ்நாடு முழுவதும் டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்காங்க, நல்ல குவாலிட்டியா இருக்கு, நம்பி வாங்கலாம். ஆனா நீங்க பர்ச்சேஸ் எப்படி பண்றீங்க?
இப்போ நான் வந்து ஒரு ஒரு செடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இது ஃபேமஸ், ஒரு ஸ்டேட் ஃபேமஸ். இப்போ ஆந்திரான்னு பார்த்தீங்கன்னா அங்கே மாங்கன்லாம் நல்லா தரமாக இருக்கும், எல்லாமே ஒட்டு செடி தரமாக இருக்கும், ஒரு செடி கூட ஃபெயிலியர் ஆகாது. கேரளான்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ்லாம் அங்கே ஃபேமஸாக இருக்கும். ஒரு சில இதெல்லாம் பழத்தோடய கிடைக்கும், அதுவும் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் மியாசாகி இந்த மாதிரி ஒரு சில இன்னும் எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ்லாம் வந்து நார்த் இந்தியாவில் ஃபேமஸ். அங்கேருந்து டேரெக்டாக கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். அது மாதிரி வாங்காத இடமே லோக்கல் வெரைட்டிலேருந்து எல்லா இடத்துலேருந்துமே வாங்குறோம். எங்கெங்கே எது எது பெஸ்ட்டோ அங்கங்கே அது வாங்கியிருக்கோம் நம்ம இப்போ.
ஃபர்ஸ்ட்ல நம்ம பலாப்பழம் பார்ப்போங்களா?
ஆ பார்க்கலாம். பலால பலால ரொம்ப ஸ்பெஷலான வெரைட்டி இது.
என்ன எத்தனை வெரைட்டி இருக்கு பலால உங்கள்கிட்ட?
பலால நம்மகிட்ட ஒரு ஏழு வெரைட்டி இருக்கு நம்மகிட்ட. Vietnam super early, J thirty three, Dang Surya, அப்புறம் வந்து கம்லஸ் ஜாக்கு, அப்புறம் நம்ம பண்ருட்டி பலா பலா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வெரைட்டி இருக்கு. இருக்கிறதுலே பெஸ்ட்டான வெரைட்டி வியட்நாம் சூப்பர் ஏர்லி. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்காக நம்மகிட்ட ஒரு செவன் ஃபீட்ல பிளான்ட் அவைலபிளாக இருக்கு. இதுவே ஃபோர் ஃபீட்லேயும் அவைலபிளாக இருக்கு. பிஞ்சு வந்துடும், சின்ன செடியும் பிஞ்சு வரும், இதோட சின்ன செடியும் இருக்கு.
சின்ன செடியில பிஞ்சு இருக்கு.
எல்லா சைஸ்லையும் நம்ம பண்றோம். இந்த வியட்நாம் மட்டும் நாலு சைஸ்ல அவைலபிளா இருக்கு நம்மகிட்ட. அது வியட்நாம் இல்லாம பாத்தீங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ பண்ணிட்டு இருக்கோம். ஜே தேர்ட்டி த்ரீ இருக்கிற இந்தியாவிலே ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி. ஜே தேர்ட்டி த்ரீ எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த இலையை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இங்க பாருங்க, இது எல்லா இலையிலுமே இந்த ஷேப் பாருங்க, எல்லா ஷேப்பை இதுதான் ஒரிஜினல் ஜே தேர்ட்டி த்ரீ. இது வந்து செடியில் எல்லா இலையிலையும் இருக்காது, ஆனால் கன்ஃபார்மாக ஒரு செடினா ஒரு நாலஞ்சு இலையிலையாச்சும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு டைம் காய்க்கும். அது இல்லாமல் இந்த இனிப்புத்தன்மைன்னு சொல்லுவாங்க, பிக் லெவல். அது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இந்தியாவில் வந்து முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
டேஸ்ட் ரொம்ப இருக்குமா?
டேஸ்ட் ரொம்ப இருக்கும். அதாவது அன்சீசன்ல ஆஃப் சீசன்ல இப்போ ஜனவரியில் காய்க்கிறது, இந்த மழை சீசனில் காய்க்கிறது டேஸ்ட் இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வெரைட்டி அப்படி இல்லை. மழை சீசன்லேயும் நமக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ரெக்கார்ட் ஆயிருக்கு இனிப்புத்தன்மை. பார்த்தீங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீல சின்ன சைஸ் பிளான்ட் இதெல்லாம் நைன் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் தௌசண்ட் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம் ஜே தேர்ட்டி த்ரீ பெரிய பிளான்ட்டுக்கு. இது எந்த பிளான்ட்னாலும் டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ பலாலே அடுத்த பெஸ்ட் வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா இவிஆர். இது இலையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், நல்லா இலை நல்லா ரவுண்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகத்திலே எந்த வெரைட்டி பலா வெரைட்டி டேஸ்ட்டாக இருக்கும்னு அடிச்சிங்கன்னா ஈவிஆருக்கு தான் வரும் கூகுள்லேயே. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டி இது. நம்மள்ட்ட நல்லா பெரிய செடியாகவே ஒரு எட்டு அடியில் இருக்குது. நிறைய பேர் கேட்டால் டேங்க் சூர்யா, அது இது சிவப்பு பலா டேங்க் சூர்யா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. இதுக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலே பாருங்க, பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது பிஞ்சு இப்போதைக்கு அலோ ஆ இருக்குது.
ஓ, பிஞ்சு இருக்குதா இதுல?
ஆனால் இப்போதைக்கு அலோவ் பண்ணக்கூடாது. இன்னுமே இது கொஞ்சம் செடி பெருக்கணும். ஒரு ஆறு அடி ஏழு அடி வந்தால் அலோவ் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் காய்க்கும். சிகப்பு கலரில் கா சொலம் இருக்கும் லைட்டாக, அந்த சிகப்பும் மஞ்சளும் கலந்ததில் இருக்கும். டேஸ்ட்டு சிகப்பு மிளகாலே டேஸ்ட் அடிச்சிக்க முடியாது.
எனக்கு மாடி தோட்டத்துல இந்த பலா மரத்தை வளர்க்கணும், என்ன வெரைட்டி வளர்க்கலாம்?
ஆ மாடி தோட்டத்துன்னு பார்த்தா நம்ம ஃபர்ஸ்ட் காட்டின கன்று வியட்நாம் தான்.
எப்
இதுதான் பெஸ்ட்டு. ட்ரம்மில் வச்சு வளர்க்கலாம், இல்லை இதே பையில சின்ன கன்று நீங்கள் வளர்க்கலாம். ட்ரம்மில் வச்சு ஒரு four five four year five வரைக்கும் இருக்கலாம். முந்நூற்றஞ்சு நாள் நமக்கு பலா காய்க்கும். அப்படி இருக்க கூட இந்த வெரைட்டி தான் பெஸ்ட் வியட்நாம் சூப்பர் எல்லி மாடி தோட்டத்துக்கு. பலாலே பார்த்தீங்கன்னா இதுவும் சிவப்பு பலா தான், தாய்லாந்து பலா. அதாவது ஒரு பழம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நம்மகிட்ட ஒரு எயிட் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. நைன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா காய் வந்து பெருசாக வரும். ஒரு டென் கேஜிலேருந்து ஃபிஃப்டீன் கேஜி வரைக்கும் காய் நமக்கு வரும். இதுவும் சிகப்புனாலே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் சிகப்புனாலே டேஸ்ட் எல்லா பழமுமே நல்லா இருக்கும். பரவாயில்ல, அடுத்து
ஆனா இவ்வளவு உயரமா இருக்க பார்சல் சர்வீஸ்ல போட்டு விட்டுலாமா?
தாராளமாக பண்ணலாம். இதோட உயரமான செடியே பண்ணியிருக்கோம். அதெல்லாம் டேமேஜ் இல்லாமல் சேஃபாக போகும். பெரிய செடி ஒரு சின்ன டேமேஜ் கூட இது வரைக்கும் நம்ம போட்டதில் ஆகலை. அவ்வளோ சேஃபாக பேக்கிங்லாம் பண்ணி சேஃபாக அனுப்பிடலாம்.
பேக்கிங்லாம் பக்காவா பண்ணிடணும்.
அடுத்து பலால இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா கம்லஸ் பலா. அதாவது அரியறப்ப பால் வராது இந்த பலா. இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஏன் ஃபேமஸ் ஆகலன்னு எனக்கு தெரியல. இருக்கிறதுலே இந்தியாவிலே பெஸ்ட் டேஸ்ட் கொடுக்கக்கூடியதுன்னா இதுதான். அந்த இனிப்புத்தன்மை சொன்னோம்ல, ஜே தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் வந்துச்சு. ஜே தேர்ட்டி த்ரீ அதிகமாக ஒரு ஃபார்ட்டி வீக்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்கு டேஸ்ட் லெவல். இனிப்புத்தன்மை ரொம்ப ஒரு பெஸ்ட் வெரைட்டின்னு சொல்லலாம். ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ஒரு பலாமரம் டூ ஹண்ட்ரட் தானே.
வெறும் டூ ஹண்ட்ரட்க்கு இந்த மரம் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அண்ணாச்சி, மாமரத்துல என்னென்ன வெரைட்டிலாம் இருக்கு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
ம் நம்மகிட்ட மாமரத்தில் வந்து ஒரு பதினஞ்சு வெரைட்டி பக்கம் இருக்குது. North India famous, Kerala famous, Tamil Nadu famous, அது மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது. எல்லா சைஸ்லுமே இருக்குது. வச்ச உடனே காய்க்கிற மாதிரி பாருங்க. இதெல்லாம் ஃபிஃப்டி கேஜி நல்லா ஒரு எயிட் ஃபீட் எயிட் ஃபீட்டுக்கு அபோலே இருக்குது பாருங்க. எல்லா கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு பாதி செடியில் நமக்கு வந்து பூவே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நீங்கள் வச்ச உடனே காய்ப்புக்கு வந்துடும். பாதிக்கு பாதி செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்லி ஆஃபர். ஜனவரி மாதத்துக்கு மட்டும் இந்த செடியை வந்து எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வெரைட்டி இருக்குது.
மல்லிகா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, தசேரி, கேசரு, அப்புறம் அல்ஃபோன்சா, இந்த மாதிரி ஒரு ஆறு வெரைட்டி இருக்குது. எல்லாமே வெறும் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதம் மட்டும் இந்த ஆஃபர் வேணும்.
இந்த மாதம் வச்சா வளருங்களா நல்லா அந்த பனி சீசனில்?
கன்ஃபார்மாக வரும். எல்லாருமே அந்த ஆடி மாதத்தை தான் வைப்பாங்க. அப்புறம் இப்பயும் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில். பெஸ்ட் டைம் இது உங்களுக்கு வைக்கிறது. வச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு இந்த வருஷமே உங்களுக்கு காய்ப்புக்கு வந்துடும். இந்த வருஷமே மாம்பழம் சாப்பிடலாம்.
இது எத்தனை சீசன் காய்க்கும்? ஒரு வருஷத்துல ரெண்டு சீசன்,
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மா வெரைட்டி இருக்குது. இப்போ தாய்லாந்து நாலு சீசனாக எப்போதுமே காய்க்கும். காலப்பாடி மாங்காய் ரெண்டு சீசன் காய்க்கும். அது நம்மகிட்ட சின்ன சைஸ்லையும் இருக்குது, பெரிய சைஸ்லையும் இருக்குது. கோட்டூர் கோணம் வெரைட்டி இருக்குது. தமிழ்நாட்டின் மியாசாக்கின்னு சொல்லுவோம். கேரளா ஃபேமஸ், கன்னியாகுமரி ஃபேமஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் நம்ம காய்க்கும். அந்த மாம்பழத்திலே ஒரு கிங்குன்னு சொல்லலாம். இருக்கிறதுலே ஓ இப்போதைக்கு இருக்கிறதுல நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் மேங்கோ மியாசாகி மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டில் இருக்குது. ஃபோர் ஃபீட் பிளான்ட்லாம் சிக்ஸ் ஃபார்ட்டி கொடுத்துட்ருக்கோம். அதுவே டூ ஃபீட் பிளான்ட்ஸ்லாம் த்ரீ ஃபார்ட்டி கொடுத்துட்ருக்கோம்.
த்ரீ ஃபார்ட்டி தான்.
த்ரீ ஃபார்ட்டி இதெல்லாம் இப்போ இந்த வருஷமே வச்சோடனே நம்ம காய்ச்சிரும். இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் கன்ஃபார்மாக போச்சிரும். ஏன்னா வந்து எல்லாம் ஒட்டு செடி தான்.
டேஸ்ட் எப்படி இருக்கும் மியாசகி?
டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு கிலோ மாம்பழமே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் ஏலம் போயிருக்கு நம்ம கேள்விப்பட்டோம். நியூஸ்ல கூட வந்திருக்கு. ரொம்ப பிரபலமானது. நம்ம நர்சரியோட ஹாட் டாபிக்கே இதுதான்.
ஒரு மாம்பழம் ரெண்டு லட்சமா?
ஆ அது வரைக்கும் ஏலம் போயிருக்கு.
மக்கள் எப்படி கேட்குறாங்களா உங்கள்கிட்ட மியாசகி?
நிறைய நம்மகிட்ட நிறைய ஆர்டர் வரதே இதுதான் மியாசகி தான். இப்போதைக்கு லாஸ்ட் ஒரு ஒரு மாசமா இதுதான் நிறைய ஆர்டர் வந்துட்டு இருக்கு மியாசகி.
இப்போ எவ்வளோ இருக்கு கண்ணு மியாசகி உங்கள்கிட்ட?
எவ்வளோ வேணாலும் இருக்கு, எவ்வளோ வேணாலும் டெலிவரி பண்ணலாம்.
அண்ணாச்சி வேற நர்சரியில் எடுத்தால் இது த்ரீ ஃபார்ட்டிக்கு கிடைக்குமா?
த்ரீ ஃபார்ட்டிக்கு கன்ஃபார்மாக எங்கேயும் கிடைக்காது. நம்மளே நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஆன்லைனில் பார்த்தா கூட ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சின்ன செடியை சொல்லுவாங்க. அதுவும் இந்த அளவுக்கு செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா thousand five hundred two thousand வரைக்கும் வெளியே வித்துட்டு இருப்பாங்க. ஒரு அன்பிலீவபிள் ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அதான் உங்கள்கிட்ட ட்ரஸ்ட் எப்படி இருக்கும், உண்மைத்தன்மை எப்படி இருக்கும்? சிலது காமிக்கிறத ஒரு என்ன காமிக்கிறாங்க, கொடுக்கறது வேற ஒன்று டெலிவரி பண்றாங்கன்னு சொல்லி சில இதுல கம்ப்ளைண்ட் இருக்கலாம்.
இல்லை நம்ம அப்படி கன்ஃபார்மாக பண்ணுறதில்ல. அப்படி சப்போஸ் மாற்றி போனாலும் அதை நம்ம ரீப்ளேஸும் பண்ணி கொடுத்துருவோம். இது வரைக்கும் அதில் போகிறதுக்கு தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ம் ஆ
அண்ணாச்சி நான் சென்னையில் இருக்கேன், என்கிட்ட இட வசதி கிடையாது. மொட்டை மாடியில மாடி தோட்டத்துல மாம்பழ செடி வளர்க்க ஆசைப்படுறேன். என்ன வெரைட்டி வச்சா நல்லா இருக்கும்?
இப்போ மாம்பழம்னு இல்லை, நிறைய செடி நம்மகிட்ட மாடி தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. பழத்தோடையும் இருக்குது, காயோடையும் இருக்குது, பிஞ்சோடையும் இருக்குது. இப்போ மாமரத்தில் பார்க்க போனோம்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ஆல் சீசன் மேங்கோ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இது மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட்டு. சின்ன கவர் தான் இருக்குது, நீங்கள் பை மாற்றிக்கலாம். இல்லை சின்ன செடியிலையும் ஒன்றரை அடி செடியிலையும் இருக்குது. ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இன்னொரு மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா காலப்பாடி. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு செவன் ஃபீட்டில் இருக்குது, ஃபுல்லாக பூவோட இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் காய்ச்சிரும். பழம் சொல்லவே வேணாம். நம்ம கேரளாவில் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாங்காய் இதுதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சீசன் நம்ம மாம்பழம் சாப்பிடலாம். இதுவும் மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட் வெரைட்டி தான். இது ரெண்டுத்துல எதுனாலும் மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட்டு வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மிராக்கிள் ஃப்ரூட்னு சொல்லுவோம். இதை சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எது சாப்பிட்டாலும் இனிக்கும். இது உண்மையாக போய் நிறைய பேருக்கு இதாக இருக்கும். இப்போ நான் கேரளா போனப்போ ட்ரை பண்ணேன், உண்மையாலுமே எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், அது உண்மை தான். அது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கன்ஃபார்மாக நீங்கள் மாடி தோட்டத்திலேயே வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம்.
வீட்டுக்கு கன்ஃபார்மாக அந்த செடி இருக்கணும். இது காயோட இருக்க செடிலாம் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். அதுவே சின்ன பிளான்ட்டும் இருக்குது. சின்ன பிளான்ட் எல்லா ரேட்லையும் நம்மகிட்ட இருக்குது. ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து எல்லா ரேட்லையும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்னும் சின்ன பிளான்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ அடுத்து இன்னும் எக்ஸோட்டிக் வெரைட்டி கேரளாவில் ஒன் ஆஃப் the ஸ்பெஷல்னு சொல்ல போனால் பரபா ஃப்ரூட். பாருங்க, கொத்து கொத்தா காய் இருக்குது, பழத்தோட இருக்குது. இதுதான் பழம். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நொங்கு டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரம்பூட்டான் லிச்சி அந்த டேஸ்ட்லேயே தான் இருக்கும். அந்த இனிப்பும் கொஞ்சம் புளிப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த புளிப்பு இருந்தாலும் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். சாப்பிட்றப்ப அந்த ஒரு வாய்க்கு ருசியாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக இது இன்னும் யாரும் சொல்றது இல்லை. ஆனால் கேரளாவில் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டு வீடு எல்லாருமே இதை புதுசாக ஆரம்பிச்சிட்டாங்க. இது நம்ம வெறும் இப்போ ஒரு ஒன் தேர்ட்டி கொடுத்துருக்கோம் நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் பிளான்ட்லாம்.
ஒன் தேர்ட்டி தான்.
ஆமாம், இதுவும் வச்சு ஒரு ஒன் இயர்லேயே இப்போ ஒரு சிக்ஸ் மந்த் பிளான்ன்றப்போ ஒரு ஒன் இயர்லேயே உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து ஃப்ரூட் வந்துடும்.
அண்ணாச்சி, இப்போ உள்ள பசங்கெல்லாம் ரம்புட்டான் பழம் ரம்புட்டான் பழம்னு கேட்குறாங்க.
ஆமாம், ஆ ரம்பூட்டான் நம்மகிட்ட வந்து வெரைட்டி பார்த்தீங்கன்னா என் எயிட்டின்னு ஒரு வெரைட்டி.
நம்மகிட்ட ரம்புட்டான் பழம் எவ்வளோ, என்னென்ன வகை வரை?
அதுதான் வந்து அதிக வெப்பநிலையை தாங்கி வளரக்கூடிய ஒரு வெரைட்டி. நம்ம தமிழ்நாட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு.
ம்
ஃபார்மிங்கே பண்ணுறாங்க அதை வச்சு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மூணு சைஸில் இருக்கு.
காட்டுங்க பார்ப்போம்.
இது பாருங்க.
ரம்புட்டான் தானே?
ஆமாம், ஒரு எயிட் ஃபீட் அபோவில் நம்மகிட்ட இருக்கு.
டென் ஃபீட் இருக்குமா?
ஆமாம், கன்ஃபார்மாக இருக்கும்.
ஆ,
அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் அண்ட் ஃபோர் ஃபீட்லேயும் நல்லா புஷியான பிளான்ட் இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்லேயும் இருக்குது. எல்லாமே பட்டர் பிளான்ட்ஸு, ஹெல்த்தியான பிளான்ட்டு. இப்போ இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்துடும். இது ரேட் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். மாடி தோட்டத்துக்கு ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி பார்த்தீங்கன்னா கிளி நாவல். கொத்து கொத்தா பாருங்க, பழத்தோட இருக்குது. நாற்பது, ஆமாம், நாற்பதுல சின்ன சின்ன பழம் பாருங்க.
நாவல் பழமா
இதில் நமக்கு மூணு சைஸ் மாடித்தோட்டம் தாராளமாக வைக்கலாம்.
மாடி தோட்டத்தில் வைக்கலாம்.
கொத்து கொத்தா காய்க்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பழம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மூணு சைஸ்.
சுகருக்கு நாவல் பழம் தான் சாப்பிட சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், சுகருக்கு பெஸ்ட் வெரைட்டி இது. பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கவங்க தாராளமாக சாப்பிட்லாம். கிளி நாவல். இதில் சீடர் பிளான்ட்டும் இருக்குது. இதோட பெரிய செடியும் இருக்குது, இதோட சின்ன செடியும். நம்ம மூணு சைஸில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
அண்ணாச்சி, நாவல் பழத்துல நம்மகிட்ட என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குது?
ம் நாவல் பார்த்தீங்கன்னா படோலியா இருக்குது. அது சதைப்பற்று வந்து அதிகமாகவும் விதை சின்னதாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் நல்ல டேஸ்ட் இருக்கும். விவசாயம் பண்ணக்கூடிய சிறந்தது. அடுத்து ஜம்மு நாவல் நம்ம கேள்விப்பட்ட ஒரு பழமே நல்லா பெருசு பெருசாக இருக்கும். சீக்கிரம் காய்க்கக்கூடிய வெரைட்டி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல். ஒயிட் நாவல் பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் பாருங்க, வெள்ளை கலரில் நாவல் இருக்கும்.
ஒயிட் நாவல்னா வெள்ளையில நாவல்.
பழுக்கிறப்ப லைட்டாக பிங்க் ஆகும் பாருங்க.
ம்
பிஞ்சு இது பூவோடய நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் காய்க்கும் இந்த வெரைட்டி வெள்ளை நாவல். இது வெறும் ஒன் செவன்ட்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். படோலியா வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கும் ஜம்பு நாவல் வந்து ஒன் தேர்ட்டிக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
நூத்தி முப்பது ரூபா தான்,
ஆமாம், ஜம்மு நாவல் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்லேயே நம்ம காய்ப்புக்கு வந்துடும். இது சாத்துக்குடி இருக்குது. சாத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பழத்தோட பார்த்துருந்தோம். Big size plan fifty K G. இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி பிளான் வெறும் ஹண்ட்ரடுக்கு நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த பிளான்ட் ஃபைவ் கேஜி பிளான்ட்.
நூறு ரூபாய் தான்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டில் இருக்குது. அதுவே நல்லா ஒரு பாருங்க சிக்ஸ் ஃபீட்டில் இருக்க பிளான்லாம் டென் கே டென் கேஜி பேக்கில் இருக்குது. வெறும் டூ ஹண்ட்ரட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவகடா பிளான்ஸு, கிராஃப்டட் பிளான்ஸ் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ டென்னுக்கு அவைலபிளாக இருக்குது கிராஃப்டட் பிளான்ஸ்லாம். இது பார்த்தீங்கன்னா டிராபிக்கல் அவகடோ, அதாவது வெப்பத்தன்மையை தாங்கி வளரக்கூடிய வெரைட்டி இது. ரெட் அவகடோ இருக்குது.
ம்.
டேகோட அவைலபிளாக இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராஃப்டட் பிளான்ஸ் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ரெட்டுலேயே வந்து பிக் சைஸ் பிளான். நல்லா பாருங்கள், ஸ்டெம்லாம் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதுவும் வச்ச உடனே உங்களுக்கு காய்ப்பு வந்துடும். ரெட் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ட்டு. வச்ச உடனே காய்ப்புக்கு வரக்கூடிய வெரைட்டி. இதெல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா செம்மரம். இதெல்லாம் ஆந்திராலேருந்து டேரெக்டாக வாங்கிட்டு வந்து, செம்மரம்னாலே ஆந்திரா தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் நீங்கள் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி பிளான்ட் வைக்கலாம். எவ்வளோ பிளான்னாலும் நம்ம பல்காக எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக கூட டெலிவரி பண்ணி தரலாம். எவ்வளோ பிளான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது செம்மரம் இப்போதைக்கு.
ஆனா செம்மரம் வச்சா கோடீஸ்வரன் ஆயிடலாமா?
கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆகலாம். ஏன்னா செம்மரம் எப்போதுமே விலை குறையாத ஒரு பிளான்ட். ஏன்னா உள்ள வந்து சிவப்பாக இருக்கிறனாலே நல்லா பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும், எப்போதும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் நமக்கு. ஃபாரின்ல நல்ல ரேட் போகக்கூடிய வெரைட்டி இது பார்த்தீங்கன்னா.
நம்ம ஒரு சந்தன மரம், தேக்கு மரம் அதுக்கு ஈக்குவலானதா?
அதை விட நல்லா டபுளுக்கு டபுள் காஸ்ட்லி விற்கக்கூடிய வெரைட்டி இது பார்த்தீங்கன்னா செம்மரம்.
அப்படியா?
ஆமாம், கன்ஃபார்மாக விற்கும்.
அப்போ ஒரு ஏக்கர்ல செம்மரம் வச்சாச்சுன்னா
நம்ம கன்ஃபார்மாக கோடீஸ்வரன் ஆயிடலாம்.
அதில் மாற்றமே இல்லை, ஒரிஜினல் தான்.
ஆமாம், Pure original.
எங்க வாங்கினது இது? இங்க
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆந்திரா ஆந்திராவில் தான் செம்மரம் வந்து ஆரிஜின் ஆனது. நம்ம டேரெக்டாக ஆந்திராலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம் நம்ம செம்மரம்லாம் பார்த்தீங்கன்னா. சீமை இழந்த, அதாவது சிவப்பு கலரில் கூடிய மலர் தான் சொல்லுவாங்க, ஆப்பிள் பெட்னு சொல்லுவாங்க.
ஆ,
அதுலேயே வந்து ரெட் கலரில் காய்க்கக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்ல ஈல்டுக்கு வந்துடும். ஏன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
இழந்த பழமா?
இழந்த பழத்தில் சீமை இழந்த, அதாவது பெருசு பெருசாக இருக்கும்ல. ஸ்டார் ஃப்ரூட்லேயே வந்து ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டு. இது மாடி தோட்டத்தில் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பாருங்க பூவோடய இருக்குது நம்மகிட்ட. வச்ச உடனே காய்ப்புக்கு வந்துடும். ஸ்டார் ஃப்ரூட்லேயே ஸ்வீட்டு நல்லா இப்போ பசங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு வெரைட்டி இது. ஒன் சேல்ஸ் நம்ம நம்மகிட்ட ஃபாஸ்ட்டாக இப்போ ஒரு பத்து ஆர்டர் வருதுன்னா அதில் ஏழு ஆர்டர் வந்து இது இருக்கும், ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட் இருக்கும்.
இது எப்படி இருக்குது? சேல்ஸ் எப்படி இருக்குது?
நம்ம இது வந்து ஒன் செவன்ட்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட் ஃபைவ் ஃபீட் அபோலே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லெமன்லேயே தாய்ப்பட்டி லெமன். இப்போதைக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்க வெரைட்டி. எல்லாருமே வீட்டில் வந்து பயிர் பண்ணிட்டு இருக்க வெரைட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக காய் இருக்குன்னு சொல்லுவாங்க. காயும் பெருசாக இருக்கும், அந்த சார்லேருந்து எல்லாமே நமக்கு அதிகமாக இருக்கும். புரிஞ்சா ஒரு சில பழம் பெருசாக இருக்கும், ஆனால் சாரே வராதும்பாங்க. இது அந்த மாதிரி வராது. இப்போதைக்கு வீட்டுக்கு ஒரு மரம் இருக்குன்னா கன்ஃபார்மாக எலுமிச்சை மரத்தில் இந்த வெரைட்டி சூஸ் பண்ணலாம். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஃபீட்ல நல்லா புஷி பிளான்ட்டாக இருக்குது. வச்ச உடனே நம்ம காய்ப்புக்கு வந்துடும். வெறும் ஒன் ஹண்ட்ரட் டென்னுக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம நர்சரி.
இப்படி மாடி தோட்டத்துல வளர்க்கலாமா? இல்லட்டா
கன்ஃபார்மாக வைக்கலாம். இதெல்லாம் வச்ச உடனே ஈல்டு வந்துடும். மாடி தோட்டத்தில் நீங்கள் இதே சைஸில் கூட வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம்.
மாடியில் வச்சுக்கலாம், மச்சில வச்சு.
இதே பேக்கில் கூட நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் வச்சிருக்கலாம். சிக்ஸ் மந்த்ஸில் நமக்கு வந்து பழமே வந்துடும் நமக்கு
எலுமிச்சம்பழம் எப்பவும் ஒரு வீட்டுக்கு கொண்டு தேவையில்லானே.
கன்ஃபார்மாக தேவை. ஏன்னா இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழமே வந்து பத்து ரூபா விற்பாங்க. அதே பழம் பத்து ரூபாய்க்கு வாங்கினாலும் புரிஞ்சா சார் வரதில்லை. இது தாய்ப்பட்டி. இதுலேயே பார்த்தீங்கன்னா பாலாஜி லெமன் இருக்கு. அதனால த்ரீ ஃபீட்ல இருக்கு. நைன்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாலாஜி லெமன். அது ஒரு பெஸ்ட் வெரைட்டி தான் பாலாஜியும். இது பார்த்தீங்கன்னா கருங்காலி செடி. இப்போதைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க செடி.
எதுக்கு பயன்படும் கருங்காலி செடிங்க?
அதாவது கருங்காலி செடி. அப்போ இப்போ அந்த கருங்காலி மாலையே பார்த்தீங்கன்னா பயங்கர ரேட் இருக்கும். அந்த அப்புறம் மாலையே பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம், அது அது ஒரிஜினலில் கிடைக்கிறதுல ஐநூறு ஆயிரம் கொடுத்தாலும். ஏன்னா மரம் அந்த அளவுக்கு இன்னைக்கு டிமாண்டு.
ஆமா,
இப்போ அதனால நல்லா ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ஆகிட்டு இருக்கிற வெரைட்டி இது. இது ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். பியூர் ஒரிஜினல் கருங்காலி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லூவி பழம். பழத்துலேயே வந்து லூவின்னு சொல்லுவாங்க. அந்த சிவப்பு கலர் ரொம்ப கொத்து கொத்தாக காய்க்கும். சிவப்பு கலரில் இருக்கும் பழம், நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ஒரு வேறு இது பார்த்தீங்கன்னா.
ஜாதிக்காய் மருந்துக்கு அதுக்குன்னு சொன்னாங்க, மெடிசினுக்கு பயங்கரமா.
ஆமாம், இது நிறைய நிறைய பர்பஸ் இருக்குது. மெடிசனுக்கு இருக்குது, ஜாதி பத்திரி செய்வாங்க. அந்த மாதிரி நிறைய பர்பஸ் இருக்குது. கிலோவே பயங்கரமாக போகும். Thousand four hundred thousand three hundred அந்த ரேஞ்சில் இப்போ போயிட்டு இருக்கு. ஃபோர் ஃபீட்டில் ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட்டில் புஷி பிளான்ட்டாக இருக்குது. டூ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம் இதெல்லாம் நம்ம.
இதெல்லாம் எங்க இருந்து வாங்குறீங்க ஜாதிக்காயெல்லாம்?
இல்லை நம்ம கேரளால இருந்தா இப்போ கேரளா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு கண்ணு இது கன்ஃபார்மாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். டூ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குங்களா?
ஆ கன்ஃபார்மாக நம்ம கிளைமேட்டுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா முள் சித்தா, அதாவது கேன்சருக்கு வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன் சொல்லுவாங்க. அது கேன்சருக்கு அந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அது அது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா,
பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டில் அப்படியே இருக்குது. வெறும் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு காயே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்காக யூடியூப்ல அதெல்லாம் பார்க்குறோம். நம்ம கிலோ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு வச்சா ஒரு ஒன் இயர் டூ இயரில் நமக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயரில் கன்ஃபார்மாக காய்ப்புக்கு வந்துடும். நம்பி நீங்கள் வைக்கலாம். வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கேன்சருக்கு பெஸ்ட் இதுன்னு சொல்றாங்க.
ஆ ஒரு பெஸ்ட் அந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு பழம் இது. கேரளா குடம்புளி, அந்த மலபார் புளி, கேரளா புளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நமக்கு எப்போதுமே காய் இருக்கும். இதெல்லாம் கிராஃப்டட் பிளான்ட்ஸு. இங்கே பாருங்க, பூ வந்ததை கூட நம்ம பார்க்கலாம். இது இந்த செடியில் பூ கூட வந்துருச்சு.
ஓ, பூ வந்துருக்குண்ணே.
இது ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வருது இப்போ நமக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா சீதர் பே செரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியன் செரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா செடியிலையும் பிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா சிவப்பு கலரில் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா செடியிலையும் பிஞ்சு. இது மாடி தோட்டத்துக்கு ஒரு பெஸ்ட் ரகம். இது ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி கொடுத்துட்ருக்கோம். வெறும் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டிக்கு. ஹைட் பாருங்க, நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட் இருக்குது. எல்லாத்துலேயுமே பிஞ்சு பழம் பூ எல்லாமே இருக்குது.
ஆஸ்திரேலியன் இதா இது?
ஆஸ்திரேலியன் செரின்னு சொல்லுவாங்க. நிறைய வெளிநாட்டு ரகம் நம்மகிட்ட இருக்குது. எல்லாம் நம்ம சீசனுக்கு வருமா வராதா அந்த டவுட்லாம் வேணாம். இந்த மாதிரி பூ பிஞ்சோடையும் இருக்குது. கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும் அப்படின்ற பழம் தான் நம்மகிட்ட இருக்குது. நம்பி நீங்கள் வாங்கலாம். வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா. அதாவது கொய்யா பழம் அந்த ரெட் கலரில் இருக்கும். கொஞ்சம் பெருசாக, இப்போ ரொம்ப பெருசாக போக கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்ட்ராபெரி கொய்யா. இது பார்த்தீங்கன்னா செரியிலே ஒரு பெஸ்ட் வெரைட்டி சூரினாம் செரின்னு சொல்லுவாங்க. நல்லா செரி பழம் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். செரியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மூணு வெரைட்டி இருக்குது. சீதா செரி, ஆஸ்திரேலியன் செரி, அடுத்து சூரினாம் செரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் செரி. ஆப்பிள் செரி சின்ன பிளான்ட்டாக இருக்கும். ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் அதுவும் காய்ப்புக்கு வந்துடும். வெறும் தேர்ட்டி ருபீஸ்க்கு ஆப்பிள் செரிலாம் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு
சரி, காஸ்ட்லி ஐட்டம்லாம் இல்லையா? செரி பழங்கிறது
ஆ செரி பழம் காஸ்ட்லி பழம் தான். ஆனால் அதே நம்ம வந்து பிளான்ட்டே சீப் ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது நீங்கள் சீப் ரேட் வாங்கி உங்கள் வீட்லேயே நீங்கள் செடி பழம் வந்து மாடி தோட்டத்துலேயே இப்போ சீதா செரி நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கலாம். இது மாடி தோட்டத்தில் வைக்க முடியாது. ஆப்பிள் செடி நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கலாம். நல்லா கொத்து கொத்தாக காய்ப்போம். இனிப்பு புளிப்பும் கலந்து இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டு வெரைட்டி நீங்கள் மாடி தோட்டத்தை ட்ரை பண்ணலாம். ரொம்ப காஸ்ட்லியான செடி வந்து உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வளர்க்கலாம் கன்ஃபார்மாக. பழம் வந்து கறிப்பழம்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து பழத்துக்கு நம்ம சாப்பிட முடியாது. ஒன்லி காயாக மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
சமையலுக்கு பயன்படுத்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் கரிச்சக்கை
ஆ சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆ கறிச்சக்கை. அதே மாதிரி இதிலும் வந்து மெடிசன் நிறைய நிறைய பேர் வந்து இதை நம்ம வாங்குறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, அது அப்படி இருக்கும் சார், இப்படி இருக்கும் சார், மெடிசன் வேல்யூ நிறைய இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம். ஃபோர் ஃபீட்ல நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வெறும் ஒன் ஹண்ட்ரட் டென்னுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஈல்டு வருதுன்னா இப்படி ஒரு டூ இயர்ஸ் ஆகிடும். நல்லா வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அழகு செடியாகவும் வீட்டுக்கு முன்னாடி வச்சா
பார்க்குறதுக்கு பப்பாளி மாதிரி இருக்குன்னு இலை கொஞ்சம்
ஆ பப்பாளி மாதிரி தான் இருக்கும். ஆனால் பழம் ப பலாப்பழம் வந்தால் பலாப்பழம் மாதிரியே தான் இருக்கும்.
சின்னது
ஒரு one one K G one and half கேஜியில் வரும்.
சின்னதாக இருக்கும்.
கமர்ஷியலாகவும் இப்போ நிறைய பேர் அதை ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வருஷம் ஃபுல்லாக பழம் தரும். இப்போ கடலூர் சைட்லாம் வந்து இது கமர்ஷியலாக நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்கொயரி பண்ணுறேன் கமர்ஷியலாக வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா கேஜியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி போகுது அப்படின்றப்ப வா வார வாரம் நமக்கு வந்து ஒரு வருமானம் வந்தது, வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா நல்லா கோயம்பேடில் வந்து இந்த கல்யாணத்தில் சென்னையில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து ஈவெண்ட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு நிறைய ஆர்டர் வருது அப்படின்னு சொல்லி நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லி நிறைய பேர் வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு நாங்கள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு மெடிசனல் வேல்யூ அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராம் சித்தா, அதாவது ஆத்தா பழம்னு சொல்லுவாங்க. நல்லா காய் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், ஒரு ரோஸ் கலரில் வரும். இதில் நம்மகிட்ட கிராஃப்டட் பிளான்ட் நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக ஒரு three feet three and half feet அபோல இருக்குது. வச்சா ஒரு ஒன் இயரில் இதெல்லாம் நம்ம காய்ப்புக்கு வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சிலே ஃபைவ் கேஜி பேக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு four feet five feet three feet எல்லாத்துலேயும் எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வச்சிங்கன்னா ஒரு ஒன் இயர் ஆகும் காய்ப்பு வரத்துக்கு. இதுலேயே டென் கேஜி பிளான்ட்டும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். இதெல்லாம் டென் கேஜி பிளான்ட்டு நல்லா ஒரு சிக்ஸ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் அபோல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து வெறும் டூ ஹண்ட்ரட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை வச்சு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து நம்ம கன்ஃபார்மாக பூ வந்துடும் நமக்கு. கமலா ஆரஞ்சு அது நமக்கு நமக்கு இனிப்பாக இருக்கும். இப்போ சாத்துக்குடி குளம் ஜூஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு நல்லா பழமாகவே சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பிச்சு பிச்சு தனி. இது மாடி தோட்டத்தில் வைக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
ஆ இது வைக்கலாம், ப்ரூன் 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 பண்ணி வைக்கலாம். அதை கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு வைக்கலாம், கன்ஃபார்மாக வரும். இது ஒரு சாத்துக்குடி வரும். நீங்கள் மண் ஒரு ட்ரம்மில் வச்சு வளர்க்கலாம், கன்ஃபார்மாக வரும். இது பார்த்தீங்கன்னா மாதுளையிலே பக்வா ரெட்டு ரெட் கலரில் காய்க்கிற மாதுளை நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டென் கேஜி பேக்கில் அவைலபிளாக இருக்குது. நல்லா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் நம்மகிட்ட பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இதுவும் ரேட் பார்த்தீங்கன்னா ஆ நல்லா பெருசாக இருக்கும் பழம் வந்து சிவப்பு கலரில் நல்லா பெருசாக உள்ள பழமும் சிவப்பு கலரில் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்குமா? பெருசா இருக்குமா? நல்லா
வெறும் டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட் பார்த்தோம், இன்னுமே கவர் பண்ண நிறைய பிளான்ட்லாம் இருக்குது. இன்னுமே அப்கமிங் வந்து நிறைய பிளான்ட்டும் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்களா உங்களுக்கு பிளான்ட் லிஸ்ட்டு, அதாவது ப்ரைஸோட உங்களுக்கு வந்து பிளான்ட் லிஸ்ட் பண்ணுவேன். மாதம் மாதம் சேஞ்ச் ஆகும். இப்போ நிறைய பிளான் பார்த்தீங்கன்னா ரேட்டும் குறைச்சிருக்கோம். ஒரு வீக்லி வீக்லி அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் வீக்லி வீக்லி வந்து எங்கள்கிட்ட கேட்கலாம். அந்த அப்டேட்டட் லிஸ்ட் வந்து ப்ரைஸ் லிஸ்ட் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி எம்எஸ்எஸ் மூலமாக நான் உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுவேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி எம்எஸ்எஸ் மூலமாகவோ இல்லை ஏ ஒன் மூலமாக உங்களை வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஜிபேல அமௌண்ட் போட்டு விட்டீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு வந்துடும். அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் வந்து அங்கே கொரியருக்கு அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் அங்கே பே பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம யூடியூப் சேனல் வந்து வந்து ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம நர்சரிக்கு. அதுவும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பேர் சொல்லிருங்களா?
S R nursery garden YouTube channel பேர், அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.